அனைவருக்கும் அன்பான பணிவான வணக்கம். இந்த இடம் பார்த்திங்கன்னா திருமுல்லைவாயிலும் சரி ரெட்ஹில்ஸ்லையும் சரி இந்த ரேட்டுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு குறைஞ்ச விலை. ஸ்கொயர் ஃபீட் ரேட் 700 ரூவாங்க. பக்கத்துலேயே ஃபுல்லாக வீடுகள் இருக்குது. வீடுகளுக்கு பக்கத்தில் தான் இடமே. புழல் ஏரியோடைய பேக் சைடு வரும். பட்டா லேண்டுங்க. ரோடெலாம் நல்லா அகலமாக இருக்கும். ஈபி லைன்லேருந்து எல்லாமே இருக்குது. நல்ல ஹைட் மேடான பகுதி. திருமுல்லை வாயிலேருந்து வந்தீங்கன்னா அந்த கிருஷ்ணா கால்வாயிலேருந்து ரைட் கட் பண்ணிங்கன்னா ஒரே ரோடு வந்தீங்கனாலே நம்ம இடம் வந்துடுங்க. இந்த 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 பக்கம் எங்கே வேணாலும் சுற்றி பார்க்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே இந்த ரேட் கிடையாது. எல்லாமே ரேட்டு அதிகமாக இருக்கும். இது ஒன்றே ஒன்று தான் கொஞ்சம் சீப்பாக இடம் வந்ததுனால சீப்பாக ரேட் கொடுக்குறாங்க. பக்கத்தில் சர்ச்சிலேருந்து அம்மன் கோயிலேருந்து கடைகள்லேருந்து எல்லாமே இருக்கும். பக்கத்துலேயே ஒரு கனரா பேங்க்கும் இருக்குங்க. புத்தூர் கனரா பேங்க்குன்னு இருக்கும். அந்த பேங்க்குக்கு பக்கத்தில் தான் இடமே. இந்த பேங்க்லேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் கூட இருக்காதுங்க. இந்த பேங்க்கோட பேக் சைடில் தான் வரும். ஒரு கிரிக்கெட் ப்ளே கிரவுண்டும் இருக்குங்க. பெருசாக இருக்குது. என்னென்னவோ வந்துக்கிட்டே இருக்குது. ஒன் பை ஒன்னாக வந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். கிரிக்கெட் ப்ளே கிரவுண்டு என்னென்ன நினைக்கிறோமோ நினைக்காததெல்லாம் வருது. அந்த மாதிரி ஒரு நல்ல இடமா தான் இருக்குது. இந்த ரைட்டு கட் பண்ணிங்கன்னா ஒரே ரோடு கரெக்டாக 6 கிலோமீட்டரில் நீங்கள் திருமுல்லைவாயில் போயிடலாம். அதே இந்த பஸ் வருது பாருங்கள். இந்த ரூட்டில் போனீங்கன்னா ரெடியூஸ் போகலாம். இது பஸ்ஸில் நம்ம ரூட்டில் வர பஸ் தான். இந்த இடம் தாங்க. 700 ரூபாய்க்கு ஒரு 10 சென்ட் வாங்கினீங்கன்னா 30,52,000 வருதுங்க. அதில் 5 சென்ட்டு கூட வாங்கிக்கலாம். 5 சென்ட் வாங்கினா 15,30,000. 10 சென்ட் வாங்கினா 30,52,000. 10 சென்ட்னா 4360 ஸ்கொயர் ஃபீட் வரும். 30,52,000 தான். 13 சென்ட்டும் இருக்குங்க. 5670 ஸ்கொயர் ஃபீட் வரும். அது 39 லட்சம். ஒரு 10,000 ஸ்கொயர் ஃபீட் ஒன்றும் இருக்குது. அது 70 லட்ச ரூபா. பாருங்கள், இவ்வளோ மலிவான விலையில் இவ்வளோ தரமான ஒரு இடம். அப்படியே தண்ணியே ஊற்றாமல் கீரை விளையும். அந்தளவுக்கு நீர் வளம் சிறப்பாக இருக்கும் இந்த இடம். பக்கத்தில் வீடுகளாக இருக்குது. இந்த இடம் வாங்கி வச்சா கூட லாபங்க. இந்த 700 ரூபாய்க்கு நீங்கள் எங்கே வேணாலும் கிடைக்காத ஒரு விலைன்றதுனால வாங்கி வைக்கிறவங்களுக்கும் ரேட்டு க்ரோத் ஆகும். ஒரு லாபகரமாக இடம் வேணும்னாலும் வாங்கி வைங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாங்குங்க. ஒரு பெரிய வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா வாங்குங்க. ஒரு பண்ணை ஹவுஸ் கட்டணும்னா வாங்குங்க. எல்லாத்துக்கும் வசதியாக இருக்கும். இது direct sale, no commission, no brokerage. இதுக்கு அப்படியே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அம்பத்தூர் ஆவடி நல்லா க்ளீனாக தெரியுது பாருங்கள் அந்த பில்டிங்லாம். ஆமாம், இடையில புழல் ஏரி மட்டும்தாங்க இருக்கும். நம்ம இடம் நல்லா ஹைட்டாக இருக்கும். எவ்வளோ மழை பெஞ்சாலும் நம்ம இடத்துக்கு மட்டும் தண்ணி வரவே வராது. அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஒரு 5 சென்ட் வாங்கினாலே, 2200 ஸ்கொயர் ஃபீட் வாங்கினாலே 5,30,000 தாங்க வருது. 10 சென்ட் வாங்குங்க, 13 சென்ட் வாங்குங்க, 23 சென்ட் வாங்கிக்கோங்க, எவ்வளோ நாள் வாங்கிக்கோங்க. ஒரு 5-6 பிளாட் தான் இருக்குது இப்போதைக்கு. எல்லாமே முடிஞ்சு போச்சு. எல்லாம் இப்போ வீடு கட்டவும் ஆரம்பிக்க போகிறாங்க. வீடு கட்டினா ரேட்டு ஏறிடும். இப்போதைய ரேட்டு 700 ரூவா தாங்க. ஒரு ஃபோன் பண்ணால் போதும். வாங்க வந்தவர் வீடியோ எடுக்கிறாரு. ஃபோன் பண்ணுங்கள் போதும், நானே வந்து இடம் காட்டுறேன். ரெட்ஹில்ஸ்லேருந்து வந்தாலும் சரி, ஆவடி, திருமுல்லைவாயல், சென்னையிலேருந்து எங்கேருந்து வந்தாலும் இந்த இடம் எல்லாருக்குமே பிடிக்கும். ஏன்னா அந்த மாதிரி காத்தோட்டமாக இருக்கும். நல்ல காத்தோட்டமான பகுதிங்க. வீடு கட்டினீங்கன்னா வாழ்க்கையே ஒரு அப்படியே எங்கேயோ போகும், அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த பஸ்ஸெல்லாம் நம்ம ரூட்டில் போகிற பஸ் தான். பஸ் வசதி இருக்குது, கடைகள் வசதி இருக்குது, பேங்க்கு பக்கத்துலேயே இருக்குது. வண்டலூர், மீஞ்சூர், படப்பை, தாம்பரம் போகிற பைபாஸ் ரோட்லேருந்து 1.5 கிலோமீட்டர்லேயே வந்துடும். இவ்வளோ வசதிகளும் இருக்குங்க இந்த இடத்துல. அதனால் வாங்குறவங்களுக்கு நல்ல லாபகரமாக தான் இருக்கும். இது டைரக்ட் சேல். வாங்க. நன்றி, வணக்கம்.